வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் சனி நிற்கும் பாவக பலன்கள். இதுவரைக்கும் நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் எல்லாம் போட்டாச்சு. இன்னைக்கு பன்னிரு பாவகங்களில் சனி நிற்கும் பாவக பலன்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்கு. One year diploma in astrology B S S central government approved. Okay, வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு பாவகங்களில் சனி நிற்கும் பாவக பலன்கள். லக்கணத்தில் சனி அதிக உழைப்பாளி. உடல் நலத்தில் ஏதாவது குறைபாடுகள் அவ்வப்போது தோன்றிக்கொண்டே இருக்கும். கனமான சரீர அமைப்பு உள்ளவர். நிர்வாக பொறுப்புகள் வகிப்பவர். அதிக ஆற்றலும் மிக்கவர். ஐந்தாவது வயதில் உடல் நல பாதிப்பு ஏற்படும். எதிரிகளை பயம் கொள்ளச் செய்யும் ஆற்றல் உள்ளவர். மூல நோய் இருக்கும். சுமாரான நிறமும் மௌனமாக காரியமாற்றும் திறனும் கொண்டவர். எடுத்த காரியத்தை வைராக்கியத்துடன் முடிப்பவர். சமூக சேவை ஆர்வலர். ரகசியத்தை காப்பாற்றுபவர். ஞாபக மறதி உள்ளவர். இரண்டில் சனி. வாழ்க்கையில் சுகமும் துக்கமும் மாறி மாறி ஏற்படும். கூர்மையான பார்வை, முகத்தில் தழும்பு, கருமை நிறம் கொண்டவர். குடும்ப வாழ்க்கையில் ஆர்வம் இருக்காது. வயதான தோற்றமுடையவர். கல்வியில் இடைஞ்சல்கள் அதிகம் உள்ளவர். கல்வி அரைகுறையாக நின்றுவிடும். கடினமான வார்த்தை பிரயோகம் கொண்டவர். பொய்களை கூசாமல் மெய் போல பேசுபவர். பன்னிரெண்டாவது வயதில் பொருள் சேதம் ஏற்படும். பிறகு படிப்படியாக வாழ்க்கைக்கு தேவையானவற்றை தாமாகவே சுயமாக சம்பாதித்துக் கொள்வார். பொது வாழ்க்கையில் கூட கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உண்மையே பேச மாட்டார். தவறுகள் செய்ய அஞ்ச மாட்டார். தீராத நோய்கள் உண்டு. இரண்டு மனைவிகள் கூட. ஒன்றில் சனி. ஆணவம் மிகுந்தவர். அவசர போக்கினால் எதிலும் கூசாமல் ஈடுபடுவார். செல்வம், தைரியம் மிகுந்தவர். கடின மனமும் எதற்கும் கலங்காமல் மன உறுதியுடன் சாற்றுபவர். உறவினர்களுக்கு இவரின் பதிமூணாவது வயதில் உயர்வு ஏற்படும். குலப்பெருமை உண்டு. நல்ல அமைதியான மனைவி, குணவதியான மனைவி அமைவார். ஆயுள் பலம் நீண்ட காலம் நீடிக்கும். தந்தைக்கும் தனது புத்திரர்களுக்கும் யோகம் குறைவு. கெட்டவர்களின் நட்பு உண்டு. நடிகனாகும் தகுதி உண்டு. நாலில் சனி. தாயாருக்கு யோகமில்லை. மாற்றாந்தாயிடம் வளரும் வாய்ப்பே அதிகம். பெருத்த உடல்வாகு அமையும். காரியம் ஆனதும் நண்பர்களை கைகழுவி விடக்கூடியவர். அரசியலில் தோல்வி ஏற்படும். வீடு, பூமி முதலிய சொத்துக்களில் விவகாரமும் ஏற்படும். உறவினர் ஒத்துழைப்பு சரிவர இருக்காது. பழைய வீட்டில் குடியிருப்பு அமையும். தீயவர்களின் நட்பால் கெட்ட செயல்களில் ஈடுபடுவார். மதங்கள் இவருக்கு பிடிக்காத ஒன்று எனலாம். செயல்பாடுகள் முறையின்றி இருக்கும். எள், இரும்பு, எந்திரம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். கல்வி, எழுதுபொருள்கள் துறையும் லாபம் தரும். ஐந்தில் சனி. ஆயுள் பலம் உண்டு. மனிதர்களின் தரமறியாமல் நடந்து கொள்வார். மற்றவர்களின் விவகாரங்களில் தேவையற்ற தலையிடுவார். யாரையும் மதிக்க மாட்டார். மந்தம், கவலை, குழப்பம், சந்தேகம் மிகுந்தவர். கஷ்டம் ஏற்படும்.
போட்டி பந்தயம் வெற்றி வாய்ப்பு குறைவு. ஆறாவது வயதில் உறவினர்களுக்கு தோஷம் உண்டு. குடும்ப சொத்துக்களில் தீராத பிரச்சனைகள் ஏற்படும். பெற்றோர் ஆதரவு சரிவர இல்லை. தீய நட்பு உள்ளவர். வாரிசு குறைபாடு உண்டு. பிறரின் செயல்களை பற்றி கவலைப்படாமல் அவர்களுக்கு துன்பம் கொடுப்பவர். சேமிப்பு குறைவு, செலவு அதிகம். ஆறில் சனி. அதிக செலவும் இரக்க குணமும் உடையவர். பங்காளிகளுடன் பிரச்சனை ஏற்படும். முகம் சம்பந்தப்பட்ட நோய்கள், பெயர் தெரியாத நோயால் தீராத கவலை தரும். சிகிச்சை செய்தாலும் நோய் தீராது. அதிக பசி உள்ளவர். அதிகமாக சாப்பிடும் பழக்கம் உள்ளவர். வாயு தொல்லை, வாதம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், இருதய நோய், வயிறு தொடர்பான நோய்கள் அடிக்கடி தொல்லை தரும். சந்ததிகளால் எந்த பயனும் இல்லை. தாய்மாமனுக்கு யோகம் குறையும். சுலபமாக எதிரிகள் உருவாகி விடுவார்கள். ஆனால் இவரை எதிர்ப்பவர்கள் துன்பப்பட நேரிடும். வழக்கு சிக்கல், சண்டை சச்சரவுகள் அடிக்கடி ஏற்படும். குடும்ப சொத்து வழக்குகளில் தோல்வியே ஏற்படும். வேலையாட்கள் வஞ்சனை செய்வார்கள். பிறரிடம் மதிப்பு குறைவு ஏற்படும். பெண்களிடத்தில் விலகியே இருப்பார்கள். ஏழில் சனி. கடமை தவறாதவர், கடினமான உழைப்பாளி. ஆனால் உழைப்புக்கு ஏற்ற வருவாய் இல்லாதவர். பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், மந்தமான போக்கு உடையவர். எப்போதும் கவலை உடையவர். குடும்ப வாழ்வில் எவருடனும் அனுசரித்து போகாமல் தனியே இருப்பதில் விருப்பம் உள்ளவர். பிறரின் பகை சுலபமாக ஏற்படும். பிரச்சனைகளில் தோல்வியே ஏற்படும். திருமணம் தாமதமாக நடக்கும். தனக்கு அடங்கிய மனைவியே வாய்ப்பார். பலதார யோகம் அல்லது விதவை தொடர்பு ஏற்படும். தனது குலத்துக்கு விரோதமான திருமண பந்தம் ஏற்படும். திருமணம் விருப்பமில்லாமல் நடக்கும். மனைவியின் வயது, கல்வி அல்லது செல்வ வளம் தன்னை விட அதிகமாக இருக்கும். மனைவிக்கு ஏதேனும் மனக்குறை இருக்கும். மனைவி மற்றும் பெண்களால் ஏமாற்றமே அதிகம் இருக்கும். மனைவியை தவிர்த்து பிற பெண்களை நாடுவர். இல்லற சுகமும் தாமதப்பட்டே கிடைக்கும். நண்பர்களை தாமதமாகவே அடைவர். கூட்டுத் தொழிலில் சிறப்பு அமையாது. சனி உறவின உறவினர்களிடம் இருந்து விலகியே இருப்பர். சகோதர வகையிலும் இணக்கமான சூழ்நிலை இல்லை. பார்வை குறைபாடுகள் இருக்கும். ஆற்றல் துணிவு மிக்கவர். வாக்கு பலிதம் நிறைந்தவர். பொறுமை, நிதானம், பொதுவான போக்கு உள்ளவர். கெட்ட சகவாசம் நிறைந்திருக்கும். தனது பேச்சினால் பல பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார். வாதிடுவதிலே வல்லவர். பிறர் கருத்துக்களை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார். வசதிகள் குறைவாகவே இருக்கும். ஆற்றலும் துணிவும் மிக்கவர். கெட்ட வழிகளில் பொருள் விரயமாகும். வேளைக்கு உணவு உண்பதில் கூட சிக்கல் ஏற்படும். தீர்க்காயுள் பலம் உண்டு. ஆனாலும் பலவிதமான நோய்களை உடையவர். எட்டு இருபத்தி எட்டாவது வயதில் கண்டங்கள் வந்து விலகும். போதைக்கு அடிமையானவர். புத்திர விருத்தி சரியாக இருக்காது. வாயு பிடிப்பு, கை கால் முடக்கம், கால்களில் பித்த வெடிப்பு, மர்ம உறுப்புகளில் நோய் ஏற்படும். செலவும் அதிகம் செய்பவர். ஒன்பதில் சனி.
தெய்வ பக்தி மிகுந்தவர். ஆசை பாசம் போன்ற குணங்கள் குறைவு. இனத்தாரை வெறுத்து ஒதுக்குவார். சகோதரருடனும் இணக்கம் இல்லை. கலைகளை விரும்பி கற்பவர். பொன் பொருள்களை ஏமாந்து பிறருக்கு கொடுத்து இழந்து நிற்பவர். கவலை துக்கம் போன்றவை நிறைந்திருக்கும். மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். கடினமான பயிற்சிகளை விரும்பி செய்வார். விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டு. கால்கள் வலு குறைந்து காணப்படும். இயல் இசை நாடகம் மூன்றிலும் ஆர்வம் மிக்கவர். ஜாதகரின் பதினாலாவது வயதில் தந்தைக்கு உயிர்கண்டம் உண்டு. கோவில் குளங்கள் ஸ்தாபனங்கள் நிர்ணயம் செய்வதில் ஆர்வம் உண்டு. தந்தையின் ஆயுள் பலம் தீர்க்கமாகும். பத்தில் சனி. கடின உழைப்பு சிக்கனமுடையவர். நீதி நெறி தவறாதவர். தன்மானமும் தனமும் மிக்கவர். அன்னையின் நலம் சரிவர இருக்காது. முயற்சி வெற்றியுடையவர். இருபத்தி ஏழாவது வயதில் தழும்பு காயம் ஏற்படும். தந்தையின் யோகம் குறைவுபடும். ரயில்வே சுரங்கம், தொல்பொருள் தோல்பொருள் ஆராய்ச்சி, இரும்பு உலோகம், தோல் பொருட்கள், எண்ணெய் வித்துக்கள், பூமிக்கு அடியில் உள்ள கனிமங்கள் போன்ற தொழில்கள் யோகமாக அமையும். விவசாயம், குத்தகை போன்றவை லாபம் தரும். அன்றாடம் வருவாய் கிடைக்கக்கூடிய தொழில் அமையும். வேலையாட்கள் சிறப்பாக அமைவர். ரண சிகிச்சை, மருத்துவம், அச்சகம், பழைய பொருட்கள் விற்பனை போன்ற போன்றவையும் அமைய வாய்ப்பு உண்டு. பிறரை நம்பாமல் தானே செயல்படுவார். எதிலும் திருப்தி இல்லா நிலை ஏற்படும். பதினொன்னில் சனி. செல்வ வசதி மிகுந்து காணப்படும். பூமி வாகன யோகம் உண்டு. காதுகளில் மட்டும் நோய் அல்லது பாதிப்புகள் ஏற்படலாம். உயர்ந்த அந்தஸ்து செல்வாக்கு தீர்க்காயுள் உண்டு. நாற்பத்தி ஐந்தாவது வயதில் தனலாபம் சுகங்கள் கைகூடும். பங்காளிகள் பெருமளவு இருக்க வாய்ப்பு இல்லை. மூத்த சகோதர யோகம் குறைவு. வயதான காலத்தில் வாரிசுகள் ஏற்படும். நட்பு நிலை சரிவர இருக்காது. நண்பர்கள் விரோதம் அவரது செயல்கள் மூலம் ஏற்படும். சலிக்காத உழைப்பும் தைரியமும் மிக்கவர். அரசு பதவிகள் அரசு வெகுமதிகள் கிடைக்கும். பொதுநல தொண்டில் லாபம் உண்டு. விவசாயம், எந்திரங்கள், வாகனங்கள், அச்சு குத்தகை தொழில் ஆதாயம் உண்டு. பக்தி மிகுந்தவர். பன்னிரெண்டில் சனி. செயல்திறன் குறைந்தவர். தயக்கம் உள்ளவர். தன்னம்பிக்கை குறைவு. முன்னேற்றத்திற்கு பணம் ஒரு தடையாக அமையும். மறதி அதிகம். கோபங்களால் அதிக நட்டங்களையும் இழப்புகளையும் சந்திப்பார். எதையும் இழந்துவிட்டு பிறகு வேதனை அடைவார். சுபகாரிய செலவு குறைவு. மற்றவர்களுக்கு இவரால் அடிக்கடி இடைஞ்சல்கள் ஏற்படும். சோம்பல் குணம், மெதுவான நடை இவரது குண இயல்புகளாகும். எதிரிகள் தொல்லை இருந்தாலும் நட்டம் அவர்களுக்குத்தான் ஏற்படும். பெண்களுக்கு தொல்லை தருபவர். வெளிநாட்டு அலைச்சல் மிக்கவர். உடல் ஊனம் ஏற்படும். பிறரின் பகையும் அதனால் வெறுப்பும் பயமும் உண்டாகும். பன்னிரு பாவங்களில் சனி நிற்கும் பாவக பலன்கள் பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் சனி நிற்கும் பாவங்களை கண்டறிந்து அந்த பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய குண இயல்புகளை மாற்றிக்கொண்டு வாழ்வில் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வாழ்த்துக்கள். வாழிய பல்லாண்டு. நன்றி.